Hello friends, Siragadikka Aasai அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்டாக இருந்தாலும் அடுத்து வர எபிசோட்டுக்காக சூப்பரான ப்ரொமோ காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். முத்துவோட ஃபோன் கிடைச்சதுமே அண்ணாமலை இந்த ஃபோன் யாருக்கிட்ட இருந்துச்சுன்னு கண்டுபிடிச்சோம்னா அந்த வீடியோ யார் வெளியிட்டாங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போதே முத்துக்கு ரோஹிணி மேலே சந்தேகம் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ரோஹிணி வித்யா கிட்ட போய் பயங்கரமாக சண்டை போட்டாங்க. வித்யாவும் அதுக்கு பதிலுக்கு பதில் நல்லாவே பேசி விட்டாங்க. இதை தான் கூடா நட்பு கேடா முடியுங்கிறத ரொம்ப யதார்த்தமாக காட்டியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் ஃபுல்லுமே ஒன் ஹவர் எபிசோட் அப்படிங்கிற பேரில் ரொம்பவுமே இரிட்டேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பெருசாக ஸ்டோரியை எதுவும் மூவ் பண்ணல. ஆனால் பார்த்தா புதுசு புதுசாக ரெண்டு கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணி ரொம்பவுமே போர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா அந்த அதாவது அந்த சிந்தாமணின்னு அந்த பூ டெக்கரேஷன் பண்ணுறவங்க அந்த கேரக்டர்லாம் ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குது. இன்றைக்கான எபிசோடில் பார்த்தா சேலன்னு சொல்லிட்டு முத்துவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை அவங்கள முத்துவோட அந்த அதாவது மீனாவோட தங்கச்சி இருக்காங்களா சீதா, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி எதுவும் ஸ்டோரியை கொண்டு வருவாங்களோ என்னமோ தெரில. ஆனால் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின ப்ரொமோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோவாக இருந்துச்சு. அதாவது அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரியில் பார்த்தோன்னா இப்போ முத்துக்கு வந்து ரோஹிணி மேலே சந்தேகம் வந்தது மட்டும் இல்லாமல் அவங்க ஃப்ரெண்டு வித்யா மேலேயும் சந்தேகம் வந்துருச்சு. அது சம்மந்தமாக நம்ம விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே தான் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ப்ரொமோவிலையும் காட்டிட்டாங்க. இப்போ பார்த்தா வித்யாவோட வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு ஃபோனை காட்டுறாங்க. இது என்னன்னு தெரியுதானா ஃபோனு அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. இது என்னோட பழைய ஃபோனு, இந்த ஃபோனு எப்படி அந்த மாதிரி அந்த தாத்தா கடைக்கு போணுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ வித்யா கிட்ட கேட்க போகிறாங்க. வித்யா பார்த்தா இன்றைக்கான எபிசோடில் ரோஹிணி கிட்ட சண்டை போட்டிருக்க மாதிரி காட்டியிருக்கிறதுனால ஒருவேளை மனசாட்சிக்கு பயந்து வித்யா எல்லா உண்மையும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னதான் உண்மை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலும் முத்து வந்து அதிரடியாக போய் ரோஹிணியை எதுவும் அட்டாக் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வசமாக வந்து எல்லாமே கரெக்டாக க அதாவது ஆதாரம் கிடைச்சதுக்கப்புறம் தான் ரோஹிணியை லாக் பண்ணுவாங்க. ஏன்னா ரோஹிணி தான் எல்லா சூழ்நிலையிலும் ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி வெளியில் எஸ்கேப் ஆயிடுறாங்கல்ல, அது மாதிரி தான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் பார்த்தா அடுத்த வாரத்துக்கான எபிசோட் அல்லது வந்து நாளைக்கு வர ப்ரொமோ, ஞாயிற்றுக்கிழமை ப்ரொமோ வரும்ல, அந்த அந்த ப்ரொமோ எல்லாமே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஆனால் எது எப்படி பார்த்தாலும் ஆரம்பத்தில் சொன்னது தான். அதாவது siragadikka aasai சீரியல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சீரியல். ஒரு கூட்டு குடும்பத்தில் நடக்கிற விஷயத்தை ரொம்ப யதார்த்தமாக காட்டிக்கிட்டு ரொம்பவுமே சூப்பராக கொண்டு போயிட்டு இருந்தாங்க எமோஷனலோட. ஆனால் இடையில பார்த்தோம் அப்படின்னா ஓவர் டோஸ் கொடுத்த மாதிரி நிறைய கதையை உள்ளே கொண்டு வந்ததுனால இப்போ எல்லாத்துக்குமே கன்ஃபியூஸ் ஆகி கொஞ்சம் போரிங்காக தான் இருக்குது. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போய் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், உண்மையிலுமே இப்போ கொஞ்சம் போரிங்காக தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க ஸ்டோரியை. பார்க்கலாம் அடுத்த வாரத்துக்கு எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றுறாங்களா என்ன எதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.